அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் ஈரோடு சென்டர் பிளேஸில் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறவங்க, பழைய வீடு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான வீடு. வீடு டபுள் பெட்ரூமு, தனி காம்பவுண்டு, தண்ணி வசதி அனைத்தும் பக்காவாக இருக்குது. வீடு வந்து இந்து கல்வி நிலையம் ஸ்கூல்லேருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குங்க. வீடு வந்து எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. வீட்டில் வந்து மேலேயும் வந்து ஒரு மாடியில் ஒரு பெட்ரூமு வந்தால் தங்குற மாதிரி, கெஸ்ட்டஸ் வந்தால் தங்குற மாதிரி ஒரு பெட்ரூமு, அட்டாச் லெட்டின் பாத்ரூமு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. வீடு வந்து வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி வடக்கு திசையில் வீடு இருக்குங்க. வீடு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசிக்கலாம். வீடு பிடிச்சிருக்கிறவங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈரோடு பகுதி, ஈரோடு சுற்றி ஒரு 20-30 மீட்டர் கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வீடு, தோட்டம் போன்றவற்றை நம்ம சேனலை அடிக்கடி பாருங்கள், போட்டுக்கிட்டே இருப்போம் நியூ அப்டேட்ஸ்லாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க உடனே எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு விலையை பேசி உங்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் பண்ணித்தரோம். வீடு லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு லோன் வசதியில் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். 90% வரைக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். வீடு வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு பாருங்கள். வீடு நல்லாயிருக்கு. ஈரோடு டவுனில் இருக்குது. 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து பேசலாம். ஏதாவது வீடு பிடிச்சிருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.